பரவாயில்ல, நல்ல மாங்காய் காய்ச்சி தொங்குது. இதை போய் ஏன் விக்கிறேன்னு சொல்றாங்கன்னு தெரியல போ. இது லீசுக்கு விட்டு சம்பாரிச்சாலே நல்ல பணத்தை கொளுத்தி எடுக்கலாமே. அந்த மாதிரி நேரத்துல பொண்ணுங்கெல்லாம் மாங்காய் தானே சாப்பிடுவாங்க. லிங்கம் வாங்க. ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டோனோ? இல்ல இல்ல, இந்த தோட்டத்தை சுத்தி பார்த்துட்டு இருந்தேன், அதனால நேரம் போனதே தெரியல. ஓ சரி சரி சரி. ஏங்க சீசன் டைம் வேற, மாங்காய்லாம் நல்லா காய்ச்சி தொங்கிட்டு இருக்கு. இப்ப போய் இத போய் விக்கிறேன்னு சொல்றீங்களே, லீஸுக்கு எதுவும் விடலாம்ல? லீஸுக்கு விட்டா நல்ல வருமானம் தாங்க. அது ஒரு மாசத்துக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். அதை வச்சு ஒரு வருஷத்தை ஓட்டிடலாம். நானும் மனைவி மட்டும்தானே இருக்கோம். ஆனா இப்ப என்ன, பையன் அமெரிக்காவுல வீடு வாங்க போறானாமா, அதுக்கு இப்ப காசு தேவைப்படுதுன்றான். அங்க இருந்துகிட்டு எதை போய் விற்க என்ன பண்ண அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தான். சரி, நம்ம வீட்டுலதான் இத்தனை இடம் கிடக்குது, ஒன்ன வித்து கொடுத்தா என்ன, நம்ம பையன் தானே அப்படின்னு சொல்லி தான் வித்து கொடுக்கலான்னு சொல்லி உங்களை வர சொன்னேன். ஏங்க, வெளிநாட்டுல இருக்க பையன் அங்க வீடு வாங்கிட்டானா உங்களை பார்க்க கூட வரமாட்டான். அப்படி இருக்கும்போது எதுக்கு நீங்க அவனுக்காக இதெல்லாம் செய்யறீங்க? அவங்க வாழ்க்கை அவங்க பார்த்துட்டு போறாங்க, இங்க வந்தா இருந்துட்டு போட்டும். என்ன லிங்கம் இப்படி பேசுறீங்க? நம்ம சம்பாதிக்கிறதுல யாருக்காக? நம்ம புள்ளைங்க நல்லா இருக்கணும், நாலு பேர்கிட்ட போய் கையேந்தி நிக்க கூடாது அப்படின்றதுக்காக தானே. இப்ப நான் இந்த காசை வந்து வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறேன்? நானும் அவளும் என்ன ஒரு 10 வருஷம் இருப்போமா? மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 12 வருஷம் இருப்போம். ஆனா என்ன, அங்க பையன் ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கினானா அது வட்டி போடும், வட்டி மேல குட்டி போடும். அப்புறம் அவன் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும் காலம் முழுக்க. இதை வித்து கொடுத்தா அவன் சந்தோஷமா இருப்பான்ல. வாழ்ற காலத்துல அதுங்க சந்தோஷமா இருக்கிறத பாக்கணுன்றதுக்காக தானே இந்த உசுரை கையில புடிச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்க சொல்றது சரிதான், இருந்தாலும் அவங்க அங்க இருப்பாங்க, உங்களை பார்க்க கூட வர மாட்டாங்களே வீடு வாங்கிட்டாங்கன்னா. இங்க பாருங்க லிங்கம், புள்ளைங்க நம்மள பாப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. நம்ம கிட்ட இருக்குது, நம்ம ஒன்னும் அதுங்க வந்து பார்க்கணும் வைக்கணும்ன்ற எந்த அவசியமும் கிடையாது. நம்மளே போனாலுமே நம்மளை சுத்தி இருக்கிற நாலு பேரு அவங்க வந்து நம்மளை தூக்கி போடுவாங்க. எதுக்கு அந்த சிரமத்தை கூட அவங்க கிட்ட கொடுக்கணும்? அதனால நாங்க எந்த சிரமத்தையும் அதுங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு முடிவு பண்ணி தான் நானும் அவளும் இதை முடிவு பண்ணியிருக்கோம். எப்படியாவது ஒரு நல்ல ரேட்டுக்கு வித்து கொடுங்க. 2 ஏக்கர் இருக்கு. சரிங்கண்ணா, நல்ல மெயினான இடத்துல இருக்கு. 2 ஏக்கருக்கு இந்த தோப்புலயே நல்ல வருமானம் வேற வரும். எப்படியும் ஒரு மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 20 லட்சம் ரூபாய் கிடைக்கிற அளவுக்கு பாத்துக்கலாம். என்னப்பா இப்படி சொல்ற? இங்க விளையிற மாங்காவை இந்த ஒரு மாசத்துல வித்தனாலே 5 லட்சம் ரூபாய் சம்பாதிப்பையா, 20 லட்சம் தான் சொல்ற. ஆனா நீங்க சொல்றது சரிதான், இருந்தாலும் அந்த அளவுக்கு நமக்கு பாத்தி அமையணும்ல. நானும் நிறைய புரோக்கர்ஸ் கிட்ட சொல்லி வச்சிருக்கேன்ப்பா, நீயும் கொஞ்சம் பார்த்து சொல்லு. ஏன்னா எனக்கு இப்போ வந்து அர்ஜென்ட்டா ஒரு 20-30 லட்சம் ரூபாய் தேவைப்படுது, அதனால. சரிங்கண்ணா. சரி போயிட்டு வாங்க லிங்கம்.
அண்ணா, நான் மாங்காய் பறிச்சுட்டு இருக்குங்களா? விற்கிறது நாய் போச்சு, எவ்வளவு தேவையோ பறிச்சுட்டுங்க. அந்த குடோன் கிட்ட கூட சாக்கு கிடக்கும், எடுத்து பறிச்சுட்டு போங்க. ஆ சரிங்கண்ணா. இவங்கெல்லாம் எப்படி பிள்ளைங்க சந்தோஷம் தான் முக்கியம்னு நினைக்கிறாங்க. நம்மளால காசு சம்பாதிக்க எவ்வளவு கஷ்டப்படணும். இவங்களால காசு உள்ள வசதிக்காரவங்க, இவங்களுக்கு ஒண்ணு வித்தாலும் பிரச்சனை இல்லை. நம்ம மாதிரி கஷ்டப்பட்டு வளர்ந்தா தானே தெரியும் காசோட அருமை என்னன்னு. சரி, மாங்காய் பறிச்சு போட்டு. சரி சரி, வீடு வந்தாச்சு, கீழே இறங்குங்க.
அவ்வளோதான் அன்பு, கீழே இறங்கி வா. அப்படியா? சரி சரி, நீங்களாம் ரவுண்டு போங்க. நான் வீட்டுக்குள்ளே போய் வாங்கிட்டு வந்த ஐஸை மொத்தமாக சாப்பிட்டுறேன். ஓடுறத பாரு. அம்மா அம்மா, தண்ணி கொண்டு வாமா.
ஏ அந்த அன்பு, நில்லு நில்லு, தண்ணி கொட்டிரும். இந்தாங்க மாப்பிள்ள. ஓ அப்படியா, வேற என்ன சொன்னாங்க?
அப்புறம் என்னைய நல்லா படிக்கணும், தூங்க போறதுக்கு முன்னாடி பல்லு விளக்கணும், அப்புறம் மாத்திரையெல்லாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் குடிக்கணும் மாமா.
என்ன மாத்திரை கொடுத்தாங்க?
எனக்கு எப்படி தெரியும்? அம்மாவுக்கு தானே தெரியும்.
என்ன உமா, என்ன மாத்திரை?
ஏம்மா, அவளுக்கு உடம்புல சத்து கம்மியாக இருக்காமா, அதனால சத்து மாத்திரை கொடுத்தாங்க. அதுவும் இல்லாமல் ஒழுங்கா வேற சாப்பிட மாட்டேங்கிறாள், அதான் வயிற்றுல பூச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பூச்சி மாத்திரை கொடுத்துருக்காங்க. 6 மாதத்துக்கு ஒருக்க கொடுக்கணும்ல, இன்னும் கொடுக்கலல்ல, அது கொடுத்தாங்க. அப்புறம் ஒழுங்கா நேரத்துக்கு இவளுக்கு கீரை வகை, முட்டை இதெல்லாம் கொடுக்க சொல்லியிருக்காங்கம்மா. அப்புறம் அந்த கடல் மீன் அதெல்லாம் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க.
சரி சரிம்மா.
அம்மா, இங்கே எப்படி ஒரே ஆட்டமும் பாட்டமுமா இருக்குது, அங்கே பால்வாடியில் பார்க்கணும், ஒன்றும் தெரியாத புள்ள மாதிரி அப்படியே நடுங்கிக்கிட்டு உக்காந்துருக்கா. நானே அசந்து போயிட்டேன். நம்ம வீட்டில் ஒரு இடத்துல உட்கார்றது கிடையாது, அங்க உக்காந்த இடத்த விட்டு நவுறது கிடையாது. என்ன நடிப்பு நடிக்கிறா தெரியுமாமா?
புள்ளைய போய் நடிக்குதுன்னு சொல்ற, இன்னொரு தடவை அப்படி சொன்னேன்னு வச்சுக்க அப்படி தான் சொல்லிவிட்டேன். அப்படிலாம் சொல்லாத சொல்லிட்டேன். நம்மளே இப்படி சொன்னோம்னா அப்புறம் பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
நீ கொடுக்குற இடம் தாம்மா இவளுக்கு.
மகா வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்காமா, அதனால சந்தோஷ் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிட்டு வருவோம். எது சாப்பிட்டாலும் இப்படி வாந்தி எடுத்துட்டே இருந்தா உடம்புல என்னத்தான் ஒட்டும் அப்படின்னு சொல்றான். அதான் எந்த ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போவோம்?
ஜிகேக்கு போவோமாம்மா.
அங்க ஊருப்பட்ட காசுல ஆகும்.
ஏம்மா, காசு போனாலும் நல்லா இடும்லம்மா உடனே, அதுக்காக தான் சொல்கிறேன்.
சரிம்மா, இந்த இரு கூப்பிடுறேன், நீயே சொல்லு. சந்தோஷே சந்தோஷே, இந்த அக்கா வந்துட்டா, என்னன்னு வந்து கேளு, வா வாயா.
ஆ சொல்லுங்கம்மா.
அதான் ஏன் மகவை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறது கேட்டல, அதான் அக்கா ஜிகே ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போ, அங்க நல்லா பாப்பாங்க வைப்பாங்கன்றா, கூட்டிட்டு போயிட்டு வரியா?
ஆ சரிம்மா, நான் என்னன்னு கூட்டிட்டு போயிட்டு வரேன். அக்கா, அங்கெல்லாம் எவ்வளவு ஆகும்?
இது மொதல் ஸ்கேனு தானே, எப்படி ஸ்கேன் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். எப்படி பார்த்தாலும் ஒரு 5000 ஆகும்டா.
சரி, அப்படின்னா ஒரு 7-8 ரூபா எடுத்துட்டு போனா சரியா இருக்கும். சந்தோஷ், அங்க போயிட்டு காசு எதுவும் பத்தலைன்னா கூட ஃபோன் பண்ணு, நான் போட்டு விடுறேன். சரிம்மா, நான் மகாவை கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேன்.
முத முதல்ல ஆஸ்பத்திரிக்கு போகிறது பெரியவங்க கூட ஒருத்தர் வேணும். இப்போ வேற ஆர்டர் வேற இருக்கு. நான் அத்தாச்சி உமா 3 பேரும் சேர்ந்து தான் செஞ்சாகணும். எப்படியா தனியாக போயிட்டு வந்துடுவீங்களா இல்லை பத்திரகாளி அன்னைக்கு எதுவும் ஃபோன் போட்டு சொல்லவா?
ஏமா, அவங்களே இப்பதான் ஆஸ்பத்திரி வீடுன்னு அலைஞ்சு திரிஞ்சிருக்காங்க. மறுபடியும் எதுக்கு? நான் பாத்துக்கிறேன் மகாவை, பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வரேன். நீங்க வேலையை பாருங்க.
இந்த ஜூலி அம்புட்டு வசனம் பேசுறா, துணியை கழட்டி கழட்டி போட்டா எவன் துவைப்பான்? ஆனா ஊனா குடும்பமே வெளியே கிளம்பி போயிருது. இந்த வேலையெல்லாம் செய்யணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? என் புருஷர் அங்க வெளிநாட்டுல இருந்து அம்புட்டு சம்பாதிச்சு கொட்டுறாரு. அந்த மனுஷனுக்கே நான் ஒரு வேலை செய்ய மாட்டேன். இதுங்களுக்கு தண்டத்துக்கு சோறு போட்டுக்கிட்டு இதுங்களுக்கு பார்த்து பார்த்து எல்லா வேலையும் நான் செய்யணுமா? துணியெல்லாம் அது மூஞ்சில விட்டறிவோம், அதுவே துவைச்சி எடுக்கட்டும். இதுக்குதாயா வாழ்க்கை. மருமவ சம்பாதிக்கிறா, சம்மந்தி வீட்டில் வந்து உக்காந்துக்கிட்டு நல்லா திங்கிறதும் தூங்குறதும் திங்கிறதும் தூங்குறதும். இந்த மாதிரி வாழ்க்கை யாருக்காவது அமையுமா? இந்தா ஏய் இந்தா எந்திரி. சம்மந்தி சொல்லுங்க சம்மந்தி. நல்லா வாழ்க்கை உனக்கு தான். நல்லா சம்மந்தி வீட்டில் திங்கவும் தூங்கவும் மருமவ கிட்ட காசை வாங்கி செலவழிக்கவும் நல்லா வாழ்க்கை. இந்தா இதெல்லாம் துவைக்க துணி துவைச்சு எடு போ. இல்லை சம்மந்தி, தலையெல்லாம் ஒரு மாதிரி சுத்திரமா இருந்துச்சா அதான் படுத்திருந்தேன். ஆமா ஆமா, திங்கிற சோத்துக்கு வேலை செஞ்சா எதுவும் சுத்தாது. நல்லா திங்கிறதும் தூங்குறதுமே பொழப்பா இருந்தா அப்புறம் அப்படித்தான் இருக்கும். இந்தா இதெல்லாம் போய் துவைச்சு எடு. ம் சரிங்க சம்மந்தி. சம்மந்தி என்ன? இல்லை, வாஷிங் மிஷினுக்கு போடுற அந்த லிக்விடு எங்கே எடுத்து வச்சிருக்கீங்க? ஆமா, இவங்க கிளிக்கிற கிளிக்கி வாஷிங் மிஷின்ல துவைக்கிறாங்களாமா. வாஷிங் மிஷின்ல பின்னாடி பக்கம் கல் போட்டிருக்குது, அங்கே போய் துவை. இல்லைங்க சம்மந்தி, பின்னாடி முதுகுல எலும்பு தேய்மானம், அதனால குமிஞ்செல்லாம் வேலை செய்ய முடியாது. ஏதோ நின்றுட்டு வேலை செய்யறதுன்னா செய்ய முடியும். அதான் இங்கெல்லாம் உன் இஷ்டத்துக்கெல்லாம் இருக்க முடியாது. திங்கிறதுக்கு தூங்குறதுக்கும் இடம் கொடுத்து இதெல்லாம் கொடுத்தா எல்லாத்துக்கும் ஒரு வேலை செஞ்சாதான் உண்டு. இப்படி அதுக்கு வலிக்குது இதுக்கு வலிக்குதுன்னா அப்புறம் இங்கேருந்து கிளம்பு, வீட்டை விட்டு போ. சரி விடுங்க சம்மந்தி, நானே போய் துவைச்சு போட்டுறேன். ம் ம் முதுகு தேஞ்சிருக்குதாமா, தேஞ்சிருக்க மூஞ்சா பாரு. ஊர்ல உள்ளவன் எவனாவது இழிச்சவன் இவங்க வீட்டுக்கு வந்தா இவங்க வீட்டு வேலையை நம்ம தலையில கட்டுவாங்க. இன்னைக்கு இவங்களுக்கு அடுத்த வீட்டுல வந்து வேலை செய்யறதுன்னா வலிக்குது. சரி போய் துவைச்சு போடுவோம்.
இந்த மாங்காவை கொண்டு போறோம், இதுக்குமே அந்த பத்திரகாளி ஏதாவது ஒரு குறை சொல்லுவா. எதுக்கு இம்புட்டு மாங்காயை கொண்டு வந்தீங்க, யாருக்காக கொண்டு வந்தீங்க அப்படின்னு ஓராயிரம் கேள்வி கேட்பா. அதுவும் இல்லாம இத்தனை வருஷம் ஏன் கொண்டு வரல, இப்ப என்ன புதுசா கொண்டு வரீங்க, ஏதோ இடிக்குதே கொடிக்குதே அப்படின்னு பாடா படுத்துவா. அதனாலதான் எதுவுமே இந்த வீட்டுக்கு வாங்கிட்டு போறது இல்ல. மகா, மகா, நான் கொஞ்ச நேரத்துக்கு போயிடுவோம் ஆஸ்பத்திரிக்கு, சரியா? ம், என்ன மகா, நான் பாட்டு பேசிட்டே வரேன், உடம்பு ரொம்ப முடியலையா?
இல்லை மாமா, என்னால் நெட்டமாகவே இருக்க முடியல. படுக்க தான் தோணுது. அப்படியே சுற்றிட்டே இருக்கு தலை. வாமிட் வேற வர மாதிரியே இருக்கு மாமா.
கொஞ்சம் பொறுத்துக்க சரியா, கொஞ்ச நேரத்துல போயிடலாம்.
மாமா எங்கிட்டாவது வண்டி நிறுத்துங்க, உமட்டுற மாதிரி இருக்கு.
ஆ இந்தா நிறுத்துறேன் நிறுத்துறேன், கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்து. நீ பாத்து பாத்து மகா. இந்நேரத்துக்கு என் பேச்சை கேட்டிருந்தா எப்படியாப்பட்ட வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுத்துருப்பேன். இந்நேரத்துக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு தெரிஞ்சாலே நான் எப்படியெல்லாம் துள்ளி குதிச்சிருப்பேன். ஆனா என்ன பண்றது, நம்ம நேரமோ என்னமோ தெரியல. என் தங்கச்சும் அதே மாதிரி தான் பண்ணுனா, நான் பெத்தேனே ஒண்ணு, அதுவும் அதே மாதிரி பண்ணி என்னை அப்படியே ஏமாளியும் கோமாளியும் ஆக்கிட்டு போயிருச்சுங்க. பாத்து மகா பாத்து, பொறுமை பொறுமை. எப்ப பார்த்தாலும் வெளியே கூட்டிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருந்தா அப்புறம் இப்படித்தான் வாந்தி எடுத்துக்கிட்டு தெரியணும். கொஞ்சம் கூட அறிவுன்றதே இல்லை உனக்கெல்லாம். எப்பா நல்ல தண்ணி இருக்கு இளநியா வெட்டு. எல்லா இதுலயும் தண்ணி இருக்குன்னா யோ சொல்ற மட்டும் செய்யா, நல்லா தண்ணி இருக்கு இளநியா வெட்டு. மகா மாமா நிக்கிறாங்க. யோ சீக்கிரமா வெட்டியா, என்னையா வெட்டிக்கிட்டு இருக்க நீயே? ஏன்னா வெட்டிக்கிட்டு தானே என்ன இருக்கேன், கொஞ்சம் இருங்க, உடனே வெட்ட முடியுமா? ஆமா, இப்படி இழுகு இழுகுன்னு வெட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா எவனா உன் கடையில வந்து இளநீ குடிப்பான். சரி சரி இந்தாங்க, கோவப்படாதீங்க, குடிங்க. தாகமா இருக்கு இளநீ குடியானா தாகமே தணிஞ்சிடும் போல இருக்கு நீ வெட்டி குடுக்கறதுக்குள்ள. எனக்கு வேணாம், நீயே வச்சுக்க. என்னடா இப்படி பண்றீங்க, வெட்டியாச்சு, இனிமேது யாராவது வாங்குவாங்களா? சரி சரி, உன் இளநீ எனக்கு வேணாம், அதுக்கு உண்டான காசை நான் தரேன், இந்தா. என்ன காசை கொடுத்துட்டு இளநியை குடிக்காம இருந்தா எப்படி? இந்தாங்கண்ணே, அதான் வெட்டியாச்சுல்ல. யோ அதெல்லாம் எதுக்கே கேட்டுட்டு இருக்க, எனக்கு மணி ஆயிடுச்சு, அக்கமக்கத்துல யாராவது வந்தாங்கன்னா அவங்க கிட்ட கொடுத்துரு. என்ன என்ன கோவப்படாதீங்கண்ணே, இந்தாங்கண்ணே. வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்காளே, அப்படியே நின்னுகிட்டு இருக்கான் இவனையெல்லாம். இவன் என்ன லூசா, இளநிய வெட்ட சொன்னா வெட்டி புட்டு காசை கொடுத்துட்டு இளநிய குடிக்காம போறானே. ஐயோ ஐயோ, எங்க இருந்து தான் வந்து நமக்குன்னு சேருதுங்கன்னு தெரியல. இப்படி ஒரு 10 பேர் வந்தாங்கன்னா போதும், என் கடை கல்லா கட்டி ஓஹோன்னு போயிருவேன்.
பாத்தீங்களா மாமா, பக்கத்துல பக்கத்துல இருந்தும் கூட அப்பா எங்கனே பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போறாருல. என்னை அந்த அளவுக்கு வெறுக்கிறாரா?
சரி, முதல்ல இருந்து அந்த புள்ளையும் வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்கு. இந்த இளநிய கொண்டு போய் கொடுப்போம், அந்த புள்ளையாவது குடிக்கட்டும். சரி விடு, அதெல்லாம் நினைக்காத சரியா? மாமா அவர் எப்படியாவது ஒரு நாள் மாறுவாரு. சரி வா, இளநீ குடிப்பா, அது குடிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். தண்ணி பாட்டில் பேக்ல இருக்கு, வண்டியில இருந்து எடுத்துக்கோ சரியா? நான் உனக்கு இளநீ வெட்ட சொல்லிட்டு வரேன். தம்பி என்னன்னா, நாங்களே உங்களை இளநீ வெட்ட சொல்லலாம்னு பார்த்தா நீங்களே இளநியை கையோட வெட்டி எடுத்துட்டு வரீங்க. அடா அதை ஏன்பா கேக்குற, இப்போ ஒரு லூசு பையன் வந்தான்ல, வண்டியை நிறுத்திவிட்டு நல்ல தண்ணியா இருக்கு இளநியா வெட்டுன்னா சரின்னு வெட்டி விட்டேன். உடனே வெட்டுறதுக்குள்ள பரபர பரபரன்னு பறந்துட்டாயா. வெட்டி முடிச்சுட்டு இந்தாங்கன்னு நீட்டுறேன், உன் இளநிய நீயே வச்சுக்கன்னு சொல்லிவிட்டு இந்த காசு இந்தா புடி எவன்கிட்டயாவது கொடுத்துருன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போறான். காசையும் கொடுத்துப்புட்டு இளநீ வெட்டன்னு சொல்லிட்டு போறானே, இவனை மாதிரி ஒரு லூசு பையன்கிட்டாவது இருப்பானா? சரி அதான் அவன் தான் வேணான்னு சொல்லிட்டான், அந்த பொண்ணு தான் வாந்தி எடுத்துட்டே இருக்கே, இந்தா இதை குடு குடிக்கிட்டோம்.
ம், சரிங்கண்ணா. இந்தா இளநீ.
என்ன மாமா, இப்பதானே சொல்ல போறேன் நீங்க, அதுக்குள்ளயுமே வெட்டிட்டாங்களா?
வெட்ட சொன்னது நான் கிடையாது, உங்க அப்பா. நம்ம மாமா தான் நீ வாமிட் எடுக்கிறத பார்த்துட்டு இளநியை வெட்ட சொல்லிட்டு வேணான்னு சொல்லி காசை கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு போயிருக்காரு.
என்ன மாமா சொல்றீங்க? அப்பாவா? அப்பா நல்ல காலத்துல அம்மாவுக்கே 10 ரூபா கொடுக்க மாட்டாரு. அப்படியாப்பட்டவர் ஒரு இளநீ கடையில இளநியை விட்டு சொல்லிட்டு காசு கொடுத்துட்டு போறாரா? நம்பவே முடியலையே.
அது வேற ஒண்ணும் இல்ல மகா, அவங்களோட மக வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கா, அத பார்க்க முடியலையாம். அதான் இளநியை வெட்ட சொல்லிவிட்டு காசு கொடுத்துட்டு போறாரு, யாருக்காவது கொடுத்துருன்னு. அதுதான் உனக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு போறாங்க. <laughs> குடி. ஐயோ, அப்பா வேற வந்துட்டாரு. டிவி போட்டு பார்த்தா அதுக்கு வேற திட்டுவாரு, கரண்ட் பில் ஏறிடும் அப்படி இப்படின்னு. முதல்ல போய் ஆஃப் பண்ணிட்டு ஓடுவோம். பத்திரகாளி, பத்திரகாளி, எங்கடா உங்க அம்மா? அப்பா அம்மா எதிர்த்த வீட்டுல சின்ன பொண்ணு அண்ணி வீட்டுல இருக்காங்க. வேலை வெட்டிக்கெல்லாம் போறதில்ல, இப்படி வீடு வீடா போய் உட்காந்துக்கிட்டு கதை அடிக்கிறதா உங்க அம்மாவுக்கு வேலை. போய் கூட்டிட்டு வா போ. ம், சரிப்பா. வேலை வெட்டி எதுவும் இல்லைன்னா வீட்டோட இருந்துகிட்டு வீட்டுல ஏதாவது ஒரு வேலையை பார்க்கணும். அதை விட்டு விட்டு போய் உக்காந்துக்க வேண்டியது. இதுல அவங்க அக்கா வேற வந்துருச்சா, எங்க நம்ம சொல்றதை கேட்கறா? சுத்தம். இனி நம்ம பேச்ச கேட்க கூடாதுன்னு ஒரு முடிவோட தெரியவா. அம்மா, அம்மா, அம்மா.
என்னையா சாப்பாடு போட்டு சாப்பிடுன்னு சொன்னேன்ல, என்னைய கூப்பிட்டுக்கிட்டு இருக்க?
அம்மா, அப்பா வந்துட்டாங்க, உன்னை உடனே வர சொன்னாங்க, வாமா.
இப்பதான் வந்து உக்காந்தேன், அதுக்குள்ள வந்துட்டதா? கொஞ்ச நேரம் பொறுக்காது, மூக்கு வேர்த்து வந்துருவது. ஏன் கூப்பிட்டீங்க?
இந்தா இதெல்லாம் எடுத்து வை.
என்ன மாங்காய் கடைக்கு இது போட்டீங்களா? இவ்வளோ மாங்காய் வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
ஒருத்தவங்க தோப்பு விற்கிறேன் நாங்க, சரி போனோமே வீட்டுக்கு ஒரு நாலஞ்சு வாங்க எடுத்துட்டு வருவோம்னு வாங்கிட்டு வந்தேன்.
இம்புட்டு மாங்காயை வச்சு என்ன பண்ணுறது? ஒரு 2-3 மாங்காய் போதும் குழம்புக்கு. இவ்வளோத்த வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு வீணா எடுத்து கொட்டணும் வெளியே.
எதுக்கு கொட்டுற? தெரிஞ்சவங்களுக்கு கொடு, இல்லைன்னா ஊறுகாய் போட்டு வை. இந்த நேரத்துல ஊறுகாய் போட்டா ஒரு 6 மாசத்துக்கு ஓடிடும்ல. அப்புறம் என்னமோ வீணா போன மாதிரி பேசிட்டு இருக்க. யாருக்காவது இருந்தா குடு, தெரிஞ்சவங்களா இருந்தா.
ம், தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்கறது அதுதான் உங்களுக்கு பிடிக்காதே.
குடுனா குடு, அவ்வளவுதான். சும்மா அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்காது.
இங்கெல்லாம் யாரும் சாப்பிடுவாங்களா என்னன்னு தெரியல. மகா தான் இப்போ மாசமாக இருக்கா, அவளுக்கு கொடுக்கலாம். ஆனால் அவளுக்கு கொடுத்தா தான் உங்களுக்கு பிடிக்காதே.
சும்மா வள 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 வளன்னு பேசிட்டு இருக்காத. குடுக்கறனா குடு, அவ்வளவுதான்.
ம், இப்போதான் நம்ம வழிக்கு வந்திருக்காரு. இன்னும் கொஞ்ச நாள்ல அவரே வந்துருவாரு, அப்போ பார்த்துக்குவோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் நித்யஸ்ரீ. இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது விமலா திண்டிவனம் மற்றும் வித்யா சகோதரி. அவங்க பொண்ணுக்கும் இன்று பிறந்த நாள். நீங்களும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.